திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டுவிட்டதா? தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான தகவலை தற்பொழுது பார்க்கலாம். இன்னும் ஒரு நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது மக்களவை தேர்தல் முடிவுகள். ஆனால் இதற்கு முன்பாக நேற்று மாலையே தெரிந்துவிட்டது. கருத்து கணிப்புகள் மூலமாக முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள் முதல் நானூற்றி மூன்று தொகுதிகள் வரை மத்தியில் பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றிவிடும், மூன்றாவது முறை பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியை நடத்துவார் என்ற அறிவிப்புகளும் வெளியாகியிருக்கிறது. ஆனால் உண்மையான தகவல் நாளை மாலை ஆறு முப்பது மணி அளவில் தெரிய வரும். கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஸ்டாலின் அவர்கள் அதிக இடங்களில் வெற்றி அடைந்தாலும் பாஜக மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாறியிருக்கிறது. நோட்டாவிடம் முதலில் போட்டியிட்டு வெற்றியடையுங்கள் என்று கூறிய திமுகவின் உடன்பிறப்புகளுக்கு செருப்பால் அடிக்கின்றது போல் நான்கு முதல் ஆறு தொகுதிகள் வரை பாஜக தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஏற்பாடுகளை மும்முரமாக செய்து முடித்து விட்டதாகவும், கருத்து கணிப்புகளின் முடிவில் ஆறு தொகுதிகள் வரை பாஜக வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை உறுதி செய்து விட்டதா? மத்தியில் மூன்றாவது முறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக முதலாவது கைது நடவடிக்கை பிரதமர் மோடி அவர்கள் போட உள்ளதாக முன்னதாக அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்திருந்தார். இது நடக்குமா என்று நாம் பார்க்குமேயானால் அண்ணாமலை அவர்களும் இதைத்தான் கூறியுள்ளார். மூன்றாவது முறை பிரதமர் மோடி அவர்களது முதல் கையெழுத்து ஸ்டாலின் அவர்களும் அவரது கூட்டங்களும் காலி பண்ற விதமாகத்தான் முதல் கையெழுத்து அமையும். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூண்டோடு அழிவை நோக்கி கொண்டு சென்றிருக்கிறது. இந்த முறை மட்டுமல்ல, வருகின்ற அடுத்த தேர்தலிலும் பாஜக தான் திமுகவிற்கு நேர் எதிராக இருக்கும். இனி ஒருபோதும் தமிழகத்தில் ஸ்டாலின் அவர்கள் வர முடியாத அளவிற்கு சிறையில்தான் மீதி வாழ்க்கையை கழிப்பார் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்து கன்னியாகுமரியில் தியானம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்தபோது கூட பிரதமர் மோடி அவர்கள் மீது எதிராகவே ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் புகார் ஒன்றையும் அளித்தார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்தி இருந்தது. தற்பொழுது மீண்டும் தவறுக்கு மேல் தவறு செய்கின்ற ஸ்டாலின் அவர்களது கதையை முடிக்கும் விதமாகத்தான் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மூன்றாவது முறை முதல் கையெழுத்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அமையும் என்றும் பிரதமர் மோடி அவர்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இவர்களது ஆட்டம் கொஞ்சம் காலம்தான், மக்கள் பொறுமையாக இருந்து விட்டார்கள், மோடி பொறுமையாக இருக்க மாட்டார். முதலாவது வேலை ஸ்டாலின் அவர்களது கதை முடிக்கப்படும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவது நடக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.